லட்சுமி, டெய்லி இதே சேலையா கட்டுற?
இல்லையே, வேற சேலையும் கட்டுவேன்.
வேற சேலை கட்டினாலும் வெள்ளை சேலை தானே கட்டுவ. நீ பட்டு சேலை கட்ட வேண்டாமா?
நான் எப்படி பட்டு சேலை கட்டுறது?
நான் உன் நெத்தியில பொட்டு வச்சுட்டா நீ பட்டு சேலை கட்டலாமே.
நீங்க ஏன் நெத்தியில பொட்டு வைக்கிறீங்களா?
நீ ஏன் நெத்தியில பொட்டு வச்சு நான் பட்டு சேலை கட்டினா அசிங்கமா இருக்காது?
நீங்களும் அக்கா தங்கச்சியோட பிறக்கல?
பிறக்கல, அண்ணன் தம்பியோட தான் பிறந்தேன். இத பாரு, உன் புருஷனும் செத்து போயிட்டான், ஏன் பொண்டாட்டியோ சாகல, ஓடியே போயிட்டான். உன் லைனும் கரெக்டா இருக்கு, என் லைனும் கரெக்டா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் தாலி கட்டிக்கிட்டா தண்டவாளத்துல நீ ஒரு தண்டவாள மாதிரி, நான் ஒரு தண்டவாள மாதிரி, வாழ்க்கைன்ற ட்ரெயின்ல போய்கிட்டே இருக்கலாம். என்ன பாக்குற? ட்ரெயின் சொன்ன உடனே அணுகுண்டு வச்சு தகர்த்திடுவாங்கன்னு பாக்குறியா? பரவாயில்ல, பஸ்ன்ற வாழ்க்கையில போய்கிட்டே இருப்போம்.
யோ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
எச்சியா துப்பிட்டு போற எச்சி, இரு உன்னை கவனிச்சுக்கிறேன்.
என்ன சார் அந்த அம்மா துப்பிட்டு போறாங்க?
பாத்துட்டியா? இந்தா ஒரு ரூபா வச்சுக்க, யார்கிட்டையும் சொல்லிடாது.
ஆண்டவா, அந்த அம்மா டெய்லி துப்பணும்பா.
இவன் வருமானம் எச்சியில இருக்கு. ஐயோ, பாத்துட்டானா எச்சிக்கு ஒரு ரூபா கேட்ட போறான், யார் எச்சின்னு தெரியாம.
அம்மா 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 அம்மா. அம்மா,
காலையில இருந்து இப்படி அவஸ்தைப்பட்டு இருக்கியே, வாமா டாக்டர் கிட்ட போலாம்.
அம்மா, உடம்புக்கு என்னம்மா?
காலையில இருந்து லேசா வயித்த வலிச்சுக்கிட்டு இருந்தது, இப்ப தாங்க முடியாத அளவுக்கு வலிக்குது.
டாக்டர் கிட்ட போலான்னா வரமாட்டேங்க தானே.
அம்மா போயிட்டு வந்துடலாம் மாமா.
வேண்டாப்பா, முந்தி இந்த வலிக்கு டாக்டர் எழுதி கொடுத்த சீட்டு அந்த அலமாரியில வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வந்து உங்க அண்ணன்கிட்ட கொடு. அப்படியே என் சேலை மடிப்புக்குள்ள 15 ரூபா வச்சிருக்கேன், அதையும் கொண்டாந்து கொடு. விஜயா, வர வர என் உடல்நிலைய நினைச்சா பயமா இருக்கு. நான் சாக போறேன்னு பயப்படல, நான் போனதுக்கு அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகுமோன்னு நினைச்சு பாக்குறப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா
அம்மா இங்க பணத்தை காணோம்.
நல்லா தேடி பாருடி, அங்கதானே வச்சேன்.
நல்லா தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் காணோம். அலமாரியில வச்சது எங்க போகும்? ஈர கொல்லையில வச்சாலும் எடுக்கிறதுக்கு தான் இங்க ஆள் இருக்கே. ஏனே நீ தானே பணத்தை எடுத்த?
சிந்து,
உழைச்சு போடுத்த உனக்கு வக்கில்லனாலும் இருக்கிறதையாவது வச்சு போடுறியா?
நான் தான் ஞாபகம் மறதியா சொல்லிட்டேன். காலையில அரிசி கடைக்காரன் வந்து பணம் கேட்டான், அவங்ககிட்ட எடுத்து கொடுத்துட்டேன். சரி சரி, நீ போய் கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஒரு துணியும் கொண்டு வா. நல்லெண்ணெயை தடவி ஈர துணியை போட்டா வயிற்று வலி நின்று போயிடும்.
அம்மா, இனிமே நான் இப்படி செய்ய மாட்டேம்மா.
நீ பணத்தை எடுத்துட்டியேன்னு நான் கவலைப்படலப்பா. நீ எடுத்து எடுத்து செலவு பண்ற அளவுக்கு என்னால சம்பாதிச்சு வைக்க முடியலையேன்னு தான் நான் கவலைப்படுறேன்.
அம்மா.
விஜயா, இனி உழைக்கவும் என் உடம்புல தெம்பில்ல. திடீர்னு நான் செத்துக்கிட்டு போயிட்டேன்னா சிந்துவை எப்படியாவது கரை சேர்த்துரு. ஏன்னா நீ குடும்பத்தை காப்பாத்துவேங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
இந்த மாதிரி நேரத்துல நீ ரொம்ப புத்தி வந்துட்ட மாதிரி நடந்துக்கிற. ஆனா மறுபடியும் உன் போக்கிலேயே போயிடுற. உன்னை திட்டி என்ன புண்ணியம், எல்லாம் என் விதி. சரி சரி, நீ போய் சாப்பிடு.
வாடகைக்கு விடப்படுன்னு எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சு, ஒருத்தருமே வீட்டுக்கு வாடகைக்கு வரலையே.
வாடகைக்கு விடப்படும். கீழே ஒரு பொண்ணு. என்ன வாடகைக்கா?
பார்த்தா தெரியல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. பேர் என்ன?
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மாவா?
என்ன தேடுறீங்க?
இல்ல, கட்டபொம்மன் படத்துல வெள்ளையம்மாவுக்கு பக்கத்துல ஒரு மாடு இருக்கும், அதே மாதிரி நீயும் வெள்ளையம்மா வச்சா மாடு இருக்கான்னு தேடி பார்த்தேன். இல்ல. எவ்வளவு வாடகை?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருந்ததுனால தானே கேக்குறேன். என்ன வாடகை?
30 ரூபாய்.
6 விலை போட்டிருக்கு.
ஆமா.
வா, கையெடுத்தா நொண்டி ஆயிருவேனே.
எடியா கைய? எதுக்கு கைய பிடிச்ச?
30 ரூபா கொடுத்துருக்கனே, கையை பிடிக்க மாட்டேன்.
அது வீட்டுக்கு.
வீட்டுக்கா? எவன் சொன்னது? வாடகைக்கு விடப்படும்னு போர்டு எழுதி போட்டுவிட்டு கீழே நீ உட்கார்ந்துருக்க.
யோ, வாடகைக்கு வீடு விடப்படும் தான் நான் எழுதி போட்டிருக்கேன்.
எவன் சொன்னா வாடகைக்கு விடப்படும்னு மொட்டை எழுதி போட்டிருக்கீங்க? வீட்டை காணாம.
அது மழையில நனைஞ்சு போச்சு, அதுக்கு நான் என்ன பண்றது?
மழையில நனையும், அதெல்லாம் முடியாது. வா.
எவ்வளவு திமிருண்டா என் கையை பிடிப்ப? எடு அந்த விளக்கு மாத்த.
விளக்க மாத்திர அடிக்காத, ஊர்ல உள்ளவன் எவனாவது பாத்திர போறான். சொன்னாக்கலையே.
இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
அது ரெண்டும் என் கையில வச்சிருக்க, அதாலையும் அடிச்சிட்டு போ. ரொம்ப நன்றி. பாத்தியாரே, உன் நிலைமையை பாத்தியா? பொம்பளை கையால விளக்கு மாத்தால அடி வாங்க வேண்டியதா போச்சு.
என்ன வாத்தியாரே?
சயின்ஸ் வாத்தியாரு.
அது தெரியுது. ஆமா, அந்த பொண்ணு என்ன உங்களை விளக்கமாத்த அடிச்சு போகுதா?
அந்த பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டுச்சு, 1ஆம் கிளாஸ்ல சேர முடியுமான்னு. வயசாகி போச்சு, சேர முடியாதுன்ட்டேன்.
அது என்ன தலையெல்லாம் விளக்கமாறா இருக்கு?
இல்லையே, நல்லா தானே இருக்கு.
என் தலையில இல்ல, உங்க தலையில.
அடிச்சதை பாத்துட்டியா?
பாத்தேனே.
இரு, பாக்கெட்ல பாதி விளக்கமாறா இருக்குச்சே. இந்தா, இந்த நிகழ்ச்சி யார்கிட்டையும் சொல்லிடாத.
ஆண்டவா, அந்த பொண்ணு தினம் இவரை விளக்கமாத்தால அடிக்கணும், எனக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கணும்.
இவன் வருமானம் விளக்கு மாத்துல இருக்கு.
சாரி மிஸ்டர் விஜயன், நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு. உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக ஏற்பாடு பண்ணுங்க.
டாக்டர்
சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க.
அம்மா,
இங்க பாருங்க, உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகணும்னு டாக்டர் சொன்னார்ல, சீக்கிரம் காருக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நான் யாருக்கிட்ட போய் கேட்டாலும் பணம் கொடுக்க மாட்டாங்களே, இவங்களை எப்படி நான் சிந்து, அம்மா எங்கேயாவது பணம் வச்சிருக்காங்களா?
இல்லன்னு.
இப்ப என்னம்மா பண்றது?
இந்தாங்க, இதை வச்சு பணம் வாங்கி சீக்கிரம் ஆஸ்பத்திரி கொண்டு போக பாருங்க.
டீச்சர்,
யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல, சீக்கிரம் போங்க.
அம்மா, அம்மா,
அம்மா, இங்க பாருங்க, நீங்களே இப்படி தைரியம் எழுந்துட்டா சிந்துவுக்கு யார் ஆறுதல் சொல்வாங்க? எழுந்து வந்து சாமியை கும்பிடுங்க.
இந்த சேலையை சுத்தி அம்மாவுக்கு போடுங்க.
டே, எனக்கு ஒரே ஒரு ஆசை, அதை மட்டும் நிறைவேற்றிருப்பா.
என்ன ஆசைம்மா?
நான் சாகறதுக்குள்ள உன் கையால எனக்கு ஒரே ஒரு சேலை மட்டும் வாங்கி கொடுத்திருப்பா.
நீங்க என்ன சின்ன பிள்ளையா? மனசை தேத்திக்கிட்டு ஆக வேண்டியதை பாருங்க.